அண்மை செய்தியை பார்க்கலாம். ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் முன்பாகவே பாடப்புத்தகங்கள் முழுமையாக வழங்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு ஜூன் இரண்டுக்கு முன்பாகவே பாடப்புத்தகங்கள் முழுமையாக வழங்கப்படும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டிற்கு தேவையான தொன்னூற்றி ஒன்பது சதவீத புத்தகம் அச்சடிக்கப்பட்டு மாணவர்களுக்கு வழங்க தயார் நிலையில் உள்ளதாகவும் பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் கல்வியாண்டிற்கு நான்கு புள்ளி ஒன்று ஒன்பது கோடி புத்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு அதில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதம் விநியோகிக்கப்பட்டதற்கு மாவட்ட அளவில் இருப்பு வைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள ஒரு சதவீத பாட புத்தகங்களும் ஓரிரு நாட்களில் அனுப்பி வைக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுவதற்கு முன்பாகவே பாட புத்தகங்கள் முழுமையாக வழங்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை சார்பாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்டு பெறலாம். தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஜூன் இரண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கு முன்பாகவே அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அனைத்து பாட புத்தகங்களும் முழுமையாக வழங்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டிற்கு தேவையான அனைத்து புத்தகங்களும் ஏற்கனவே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தமிழகம் முழுவதும் உதவி அதாவது அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பள்ளி பணிகள் கழகம் தெரிவித்துள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவர்களுக்கு தமிழக அரசின் பள்ளிக்கல்வித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் தேவையான புத்தகங்கள் வருடந்தோறும் அச்சடித்து கட்டணமின்றி வழங்கப்பட்டு வருகிறது. இதையடுத்து இந்த ஆண்டு மட்டும் நான்கு புள்ளி பத்தொன்பது கோடி, அதாவது நான்கு கோடியே பத்தொன்பது லட்சம் புத்தகங்கள் அச்சிடக்கப்பட்டு தற்போது ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் விநியோகிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவருக்கு வழங்குவதற்கான இரண்டு கோடி எழுபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி நாலு புத்தகங்கள் அச்சிடப்பட்டுள்ளதாகவும் தற்போது வரை இரண்டு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் புத்தகங்கள் ஏற்கனவே தயாராக தற்போது அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஜூன் இரண்டாம் தேதி முன்பாகவே அனைத்து தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு புத்தகங்கள் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.